ஏன்பா ஒரு மனுஷன் உயிரோட இருக்கும்போது அவருக்கு உதவி பண்ணாம விட்டுட்டு இப்ப அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவரை இந்த மாதிரிலாம் புகழ்ந்து பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதாங்க சேசு அவர்களோட மறைவுக்கு பிறகு அவரோட நண்பரான டெலிபோன் ராஜு அவர்கள் வந்து காட்டமா ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நடிகர் சேசு அவர்கள் வந்து இறந்து போயிட்டாரு. இவர் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி இருந்து இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி சிகிச்சை பலனின்றி இந்த மாதிரி வந்து இறந்து போயிட்டாரு. இவரோட மறைவுக்கு அப்புறம் இவரோட நண்பரான டெலிபோன் ராஜு வந்து என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, சேசு அவர்களுக்கு வந்து அவர் கையில பத்து லட்ச ரூபாய் இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் அவர் வந்து உயிரோட இருந்திருப்பாரு. ஆனா இந்த ஒரு காசு இல்லாதனாலதான் இன்னைக்கு வந்து அவர் இறந்து போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு வந்து மாரடைப்பு ஏற்பட்டு அவருக்கு வந்து ஒரு மேஜர் ஆபரேஷன் பண்ணி ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அந்த ஒரு ஆபரேஷனுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. அந்த காசு வந்து அவர்கிட்ட இல்லாதனால உங்களால முடிஞ்ச உதவிகளை வந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நாங்க எத்தனையோ பேர்கிட்ட வந்து கேட்டோம். ஆனா எந்த நடிகர்களுமே அவருக்கு வந்து உதவ முன்வரவே இல்லை. இதனாலதான் இன்னைக்கு வந்து இவர் இறந்து போயிட்டாரு. நீங்களே நினைச்சு பாருங்க, சேசு அவர்கள் வந்து அவர் நடிகரா இருந்தப்ப அவருக்கு வந்து கம்மியான வருமானத்தை வச்சு எத்தனை பேருக்கு உதவி பண்ணிருப்பாரு, எத்தனை கல்யாணத்தை வந்து பண்ணி வச்சிருப்பாரு, எத்தனை குடும்பங்களை வந்து பார்த்திருப்பாரு. ஆனா பாருங்க, அவருக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால காமெடி ஆர்டிஸ்டோட நிலைமை எப்படி இருக்குன்னா ஒரு பிச்சைக்காரங்களை விட மோசமா வந்திருக்கு. இன்னைக்கு சேசு அவர்களுக்கே இந்த நிலைமைனா நாளைக்கு நான் இறக்கும் போதும் எனக்கு இதை விட மோசமான நிலைமை வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டெலிபோன் ராஜு வந்து புலம்பிருக்காருங்க. உண்மையிலே இவர் பேசின விஷயத்தை கேட்கும் போது நம்ம மனசுக்கு ரொம்பவே சங்கடமா வந்திருக்குங்க. இவர் சொல்றது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் டாப் லெவல்ல இருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாருமே கோடி கோடியா சம்பளம் வாங்கி அவங்க வந்து செட்டில் ஆயிடுறாங்க, அவங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைச்சிருது. ஆனா இந்த மாதிரி சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸா வரவங்க, காமெடி ஆர்டிஸ்டா வரவங்களுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு வந்து சம்பளம் வந்து கிடைக்காது. இவங்களுக்கு எப்பயாவது ஒரு தடவை தான் வந்து ஷூட்டிங் வந்து கூப்பிடுவாங்க, கொஞ்சம் தான் வந்து இவங்களுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும். அதை வச்சு இவங்க நாலு பேருக்கு வந்து உதவி பண்றாங்க. ஆனா இவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பெரிய பெரிய நடிகர்கள் வந்து உதவ வந்து முன் வர மாட்டாங்க. இப்ப பாருங்க, சேசு அவர்களுக்கு வந்து ஆபரேஷன் பண்ண பத்து லட்ச ரூபா கொடுக்க கூட மத்த நடிகர்கள் முன் வரல அப்படின்றப்ப நமக்கு எவ்வளவு சங்கடமா வந்திருக்கு. இதுக்குதான் அவர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்த ஒரு விஷயத்துல வந்து இனிமேலாவது நடிகர் சங்கம் வந்து ஏதாவது தலையிட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு கிடைக்கிற காசை வச்சு எங்களால ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட வந்து போட முடியல. இப்ப சேசு அவர்களே அவருக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு நாலு பேருக்கு உதவி பண்ணாம அவர் சேமிச்சு வச்சிருந்தாரு அப்படின்னா அவரோட உயிரை காப்பாத்திருப்பாரு. ஆனா அவர் வந்து நாலு பேருக்கு உதவி பண்ணாரு, இன்னைக்கு அவருக்கு உதவி பண்ண யாருமே இல்ல, எங்க நிலைமைய நினைச்சா ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டெலிபோன் ராஜு வந்து புலம்பிருக்காருங்க. இந்த ஒரு விஷயத்த கேட்கும் போது நமக்கு என்ன தோணுதுன்னா, பெரிய பெரிய நடிகர்களான சந்தானம் இவங்கெல்லாம் வந்து இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்கணும் அப்படின்னு தாங்க வந்து தோணுது. ஏன்னா இப்ப வந்து நடிகர் சேசு அவர்கள் இதுக்கு முன்னாடி வடக்குப்பட்டி ராமசாமி படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. உண்மையிலே அந்த படம் அவ்வளவு ஹிட் ஆச்சுன்னா அதுக்கு அவரும் ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல நடிகருக்கு வந்து பெரிய பெரிய நடிகர்கள் வந்து ஹெல்ப் பண்ண முன் வந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து அவரோட உயிர் வந்து பிரிஞ்சிருக்காது. இது மட்டும் இல்லாம நடிகர் சங்கமும் இந்த மாதிரி சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸை வந்து கைவிடாம அவங்களுக்கான உதவியை வந்து பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.